Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெல்லி எலெக்ஷன் சிஎம் எலெக்ஷன் யாருக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஓகே, டெல்லியோட கரண்ட் சிஎம் பார்த்தீங்கன்னா அட்சி மெர்லினா. அதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால், அதுக்கு முன்னாடி சீலான்ற ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருந்தாங்க. அவங்களோட பீட்டன் அடிச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்ல சிஎம்ல உட்காராரு. அது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. அவங்க பெரிய மெஜாரிட்டியில் பதினஞ்சு வருஷமாக ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்து பெரிய எலெக்ஷன். ஆக்சுவலாக என்னன்னா மூணுமே பெரிய மெஜாரிட்டியாக இருந்துச்சு. யாருன்னா ஆம் ஆத்மி, காங்கிரஸ், பிஜேபி. ஆம் ஆத்மி எங்கேருந்து உருவானாங்கன்னா காங்கிரஸ்லேருந்து உருவானாங்க. அரவிந்த் அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அண்ணா ஹசாரேயோட அசிஸ்டன்ட் தான். அண்ணா ஹசாரே வந்து ஊழலுக்கு எதிராக ஒரு பெரிய புரட்சி பண்ணார். அது ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் சரி, எல்லா இந்தியா ஃபுல்லாக சரியான ரீச் போணுச்சு. ஸோ அது மூலம் தான் அந்த கட்சி ஃபார்ம் ஆனாங்க. ஆம் ஆம் ஆத்மி கட்சி அது மூலம் ஃபார்ம் ஆனாங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாமா எலெக்ஷன் நிற்கிறாங்க. எலெக்ஷன் நின்னப்போ ஃபஸ்ட் எலெக்ஷன்லேயே புது கட்சி வந்து இருபத்தெட்டு சீட்டு டெல்லியில் ஜெயிச்சாங்க. பிஜேபி முப்பத்தெட்டு சீட்டு, காங்கிரஸ் வந்து ரொம்ப கம்மியானது, ஒரு ஒரு எயிட்டோ சம்திங் தான் கம்மி, ரொம்ப கம்மியாக ஜெயிச்சாங்க. பட் ஆனால் அங்கே மெஜாரிட்டி காட்டுறது முப்பத்தேழு சீட்டு காட்டணும். ஸோ என்ன ஆச்சுன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரெண்டு பிஜேபிக்கிட்டையும் பேசுகிறாங்க, காங்கிரஸ்டையும் பேசுகிறாங்க. ஆனால் பிஜேபி வந்து முப்பத்தி ரெண்டு சீட்டு அவங்க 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 லீட் பண்ணுறோன்னு நினச்சாங்க. பட் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவர் சிஎம் ஆகணும்னு நினச்சாங்க. ஸோ ரெண்டு அவங்க பிஜேபியோட ஓட்டில். ஸோ காங்கிரஸோட டைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவங்க ஃபஸ்ட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் சிஎம் ஆனார். பட் ஆனால் அவங்களோட சப்போர்ட் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் கொடுத்தாங்கள, திரும்ப வந்து மெஜாரிட்டி காட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு மாதத்துல திரும்ப பிரசிடென்ட் ரூல் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் பிரசிடென்ட் ரூல் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திரும்ப சிஎம் எலெக்ஷன் நடக்குது. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அறுபத்தேழு சீட்டு, எழுபது சீட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தேழு சீட்டு ஜெயிக்கிறார். ஃபஸ்ட் டைமு பெரிய மெஜாரிட்டியில் ஜெயிக்கிறாரு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபது அதுலேயும் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சீட்டு வின் பண்ணிட்டாரு. பட் ஆனால் ஒரு ஒரு நாலஞ்சு சீட்டு கொஞ்சம் பிஜேபி அந்த டைம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக, அதாவது இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் அரவிந்த் கெஜ்ரிவால் கொஞ்சம் நேம் கொஞ்சம் அந்த ஊரில் கொஞ்சம் நேம் அடியாக இருக்குது. அவர் கொஞ்சம் ஊழல் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மக்கள் மத்தியில் கொஞ்சம் நேம் அடியாக இருக்குது. ஆனால் இந்த எலெக்ஷன் யாருக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறையா மீடியாஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து மீடியா எடுத்தோம்னா அதில் ஏழு பேர் வந்து பிஜேபி தான் அதிகமாக ஜெயிப்பேன்றாங்க. யாருன்னா தேவே இது வீரேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் தான் வின் பண்ணணும் அதிக சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே டெல்லி மீடியாஸில் சொல்கிறாங்க. ஒரு ஒரு மூணு மூணு பர்சன்டேஜ் மீடியா, அதாவது பத்தில் மூணு மீடியா பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அவங்க டீமாக ஜெயிக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, யார் ஜெயிக்கிறாங்க எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்க்க முடியும். ஆனால் நம்ம பாலாஜி ஹாசன் ஆஸ்ட்ராலஜி எலெக்ஷன் ப்ரிடிக்ஷன் பண்ணுற அவர் என்ன சொல்கிறாருன்னா பிஜேபி ஜெயிக்கிற அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகே, எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.